முத்தமிழறிஞர் செம்மொழிக்காவலர் தலைவர் கலைஞர் அவர்களின் ஆறாவது நினைவு நாளையொட்டி கோவை மாநகர் மாவட்ட திமுக கோவை வடக்கு மாவட்ட திமுக சார்பில் அமைதி பேரணி கோவை சீதாபுதூர் வி கே கே சாலை ஆப்ராம்பாளையம் சாலை சந்திப்பில் இருந்து புறப்பட்டு காந்திபுரம் அண்ணாசிலை அருகில் உள்ள முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தும் நிகழ்வில் மாண்புமிகு தமிழ்நாடு வீட்டு வசதித்துறை நகர்ப்புற வளர்ச்சித்துறை துறை மற்றும் துறை அமைச்சர் சு முத்துசாமி அவர்கள் கலந்து கொண்டு முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் திருவுருவப் படத்துக்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார் மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா கார்த்திக் வடக்கு மாவட்ட செயலாளர் திரு ஆர் ரவி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கடக சொத்து பாதுகாப்பு குழு துணைத் தலைவர் பொங்குளம்சாமி கோவை மாநகராட்சி மேயர் ரா ரங்கநாயகி மாவட்ட கழக துணைச் செயலாளர்கள் கோட்டை அபாஸ் அசோக் ஆறுக்குட்டி ஜெயந்தி எம் என் கே செந்தில் பொருளாளர் எஸ் எம் பி முருகன் ரஹ்மான் தலைமை கழக நிர்வாகிகள் வழக்கறிஞர் கே என் தண்டவாளி மூர் ரா செல்வராஜ் ஆர் தமிழ்மறை டாக்டர் கோகுல் விஜி கோகுல் எல் பி எஃப் தமிழ்செல்வன் தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் டி எஸ் வி கண்ணப்பன் வே பாலசுப்ரமணியன் அனந்தகுமார் ஆர்போட் ராஜேந்திரன் டி வி சுப்பிரமணியன் சோமியின் என்கிற சந்தோஷ் பொதுக்குழு உறுப்பினர்கள் ரா வெற்றி செல்வன் புதூர் மணிகண்டன் நாயர் செல்வம் சரஸ்வதி சந்திரகுமார் ஒன்றிய நகர பகுதி செயலாளர்கள் மா நாகராஜ் ஆர் எம் சேதுராமன் பா பசுபதி ஷேக் அப்துல்லா துரை செந்தமிழ் செல்வன் மார்க்கெட் எம் மனோகரன் விஐ பதுருதேன் கோவை லோகோ அஞ்சுகம் பழனியப்பன் வாம் மா சமுகசுந்தரம் கே பாக்யராஜ் கே எம் ரவி கிருஷ்ணராஜு கரும்பு கடை ஜெயலாப்தேன் கார்த்திக் செல்வராஜ் லோகோ பூங்கா ராஜேந்திரன் பொன்னச்சாமி கேபிள்மணி சரத் பேரூர் வட்ட கழக செயலாளர்கள் சசிகுமார் ராமநாதன் ராமச்சந்திரன் நிர்வாகிகள் அணிகளின் மாவட்ட அமைப்பாளர்கள் ராதனபால் சிவபிரகாஷ் தேவசிலன் தலைவர்கள் துணை அமைப்பாளர்கள் துணைத் தலைவர்கள் மாநகராட்சி நகராட்சி பேரூராட்சி ஊராட்சி உள்ளாட்சி பிரதிநிதிகள் அனைத்து கழக செயல் வீரர்கள் கடகத் தொண்டர்கள் பிஎல்ஏட்டு பூத் கமிட்டி உறுப்பினர்கள் பேருந்துகளாக பங்கேற்றனர் ಎಷ್ಟೆಲ್ಲಾ ಬಿನ್ನಿಡುವಂಗಾ ಅಣ್ಣ ಮೊದಲು ಅಣ್ಣ ಕೈಪೇಸಿ ಕೆಳಗೆ ಇಕ್ಕೆ ಬಂಗ ನೀನು ಎಲ್ಲಿಗೆ ಅಪ್ರಮೇ ತರಿರಬೆನ್ನಿ

வணக்கம் தலைவர் கலைஞருக்கு வீர வணக்கம் கலைஞருக்கு வீர வணக்கம்